சந்தர்ப்பவாத கூட்டணியால் மாண்புமிகு அம்மாவுக்கு எடப்பாடி தரப்பினர் துரோகம் இழைத்து விட்டதாக சேலம் மாவட்டத்தில் மக்கள் சந்திப்பு புரட்சி பயணம் மேற்கொண்ட கழக துணை பொதுச் செயலாளர் திரு TTV Dinakaran குற்றம் சாட்டினார். தமிழகத்தில் அரசியல் புரட்சிக்கு வித்திடும் வகையில் மக்களின் பேராதரவோடும் கழக தொண்டர்களின் பேரெழுச்சியோடும் மக்கள் சந்திப்பு புரட்சி பயணம் மேற்கொண்டு வரும் கழக துணை பொதுச் செயலாளர் திரு TTV Dinakaran Salem மாவட்டம் ஏற்காடு, கெங்கவள்ளி, ஆத்தூர் தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் நேற்று புரட்சி பயணம் மேற்கொண்டார். வாழப்பாடி டோல்கேட் பகுதிக்கு வருகை தந்த திரு TTV தினகரனுக்கு மேலதாளம் முழங்க கழகத்தினரும் பொதுமக்களும் உற்சாக வரவேற்பு அளித்தனர். பெத்தநாயக்கன் பாளையம் பகுதிக்கு வருகை தந்த கழக துணை பொதுச் செயலாளர் திரு TTV தினகரனுக்கு அப்பகுதியைச் சேர்ந்த ஏராளமானோர் மேலதாளம் முழங்க வான வேடிக்கைகளுடன் உற்சாக வரவேற்பு அளித்தனர். நரசிங்கபுரம் செல்லும் வழியில் புது உடையான்பட்டியில் அமைக்கப்பட்டிருந்த கம்பத்தில் கழக கொடியை திரு TTV Dinakaran ஏற்றி வைத்தார். ஆத்தூர் பகுதிக்கு வருகை தந்த திரு TTV தினகரனுக்கு அப்பகுதி பொதுமக்கள் எழுச்சிமிகு வரவேற்பு அளித்தனர். பின்னர் அங்கு அமைக்கப்பட்டிருந்த கம்பத்தில் கழக கொடியை அவர் ஏற்றி வைத்தார். அப்போது உரையாற்றிய அவர், மாண்புமிகு அம்மா வழியில் செயல்படுகின்ற உண்மையான தொண்டர்களை கொண்ட அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை ஆதரித்து வாக்களிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
இந்த ஆட்சி எப்போது முடிவுக்கு வரும் என்பதற்காக நீங்கள் ஆவலோடு காத்திருந்தீர்கள். அதற்கான நல்லது ஒரு சந்தர்ப்பமாக இந்த பாராளுமன்ற பொதுத் தேர்தல் வந்திருக்கிறது. இந்த தேர்தலிலே நீங்கள் இந்த மக்கள் விரோத ஆட்சியாளர்களை முடிவுக்கு கொண்டுகின்ற விதமாக அம்மாவின் உண்மையான தொண்டர்களால், விலைக்கு போகாத தொண்டர்களால், லாபம் கருதி இல்லாத அம்மாவின் தொண்டர்களால் இன்றைக்கு நடத்தப்படுகின்ற அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு குக்கர் சின்னத்திலே வாக்களிப்பதன் மூலம் இந்த துரோகிகளுக்கு நீங்கள் தக்க பாடம் புகட்ட வேண்டும் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றேன். இரட்டை இலை இரட்டை இலை என்று சொல்வதால் அதை கண்டு மக்கள் ஏமாற மாட்டார்கள். காரணம், இன்றைக்கு பழனிசாமியிடமும் பன்னீர்செல்வத்திடமும் இருக்கும் பொழுது அது MN நம்பியாரிடமும் PS வீரப்பாவிடம் இருந்தால் எப்படி எம்ஜிஆரின் தொண்டர்கள் ஏற்றுக்கொள்வார்கள்? அதனால் இரட்டை இலையை காட்டி யாரையும் ஏமாற்ற முடியாது. இன்றைக்கு அம்மாவின் ஆத்மாவிற்கே மன்னிக்காத அளவிற்கு அம்மாவை சட்டமன்றத்திலே அம்மாவின் படத்தை திறக்கக்கூடாது, அம்மாவிற்கு நினைவு மண்டபம் கட்டக்கூடாது என்றெல்லாம் சொன்னவர்களோடு கூட்டணி வைக்கின்ற அளவுக்கு இன்றைக்கு இந்த கட்சி போயிருக்கின்றது என்றால், அங்கே இந்த ஆட்சியாளர்களின் எடுபடிகள், வருமானத்திற்காக அங்கே கமிஷனுக்காக இருப்பவர்கள் வேண்டுமானால் ஏதோ பெரிய தியாகிகள் போல் தங்களை காட்டிக் கொள்ளலாமே தவிர அதெல்லாம் வெறும் எடுபடிகள் தான். அதனால்தான் அவர்களால் இதை பொறுத்து கொண்டு அங்கே இருக்க முடிகிறது.
சேலம் புறநகர் கிழக்கு மாவட்ட வர்த்தக அணி துணைச் செயலாளர் திரு சீனிவாசன் இலக்கியா தம்பதியினரின் மகளுக்கு ஜெயலலிதா என பெயர் சூட்டினார். தலைவாசல் பகுதிக்கு வருகை தந்த திரு டிடிவி தினகரனுக்கு அப்பகுதி பொதுமக்கள், தொண்டர்கள் மேளதாளங்கள் முழங்க பட்டாசு வெடித்தும் உற்சாக வரவேற்பு அளித்தனர். வீரகனூர் பகுதிக்கு வருகை தந்த திரு டிடிவி தினகரனுக்கு அப்பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள், இளைஞர்கள், பெண்கள், கழகத்தினர் உற்சாக வரவேற்பளித்தனர்.
வருகை தந்திருக்கிற மக்கள் செல்வருக்கு வெற்றி மாலை அணிவிக்கப்படுகிறது. வெற்றி மாலை அணிவித்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி.
கெங்கவல்லி செல்லும் வழியில் தெடவூர் பகுதிக்கு வருகை தந்த திரு டிடிவி தினகரனுக்கு நள்ளிரவையும் பொருட்படுத்தாமல் ஏராளமான பொதுமக்கள் சிறப்பான வரவேற்பளித்தனர். கெங்கவல்லி பகுதிக்கு வருகை தந்த திரு டிடிவி தினகரனுக்கு அப்பகுதி மக்களும் கழகத்தினரும் எழுச்சிமிகு வரவேற்பளித்தனர். அப்போது உரையாற்றிய திரு TTV Dinakaran, நாடாளுமன்ற தேர்தலில் அம்மா மக்கள் முன்னேற்றக் Kazhagam சுட்டிக்காட்டுபவர்தான் பிரதமராக வருவார் என்றும் முத்தலாக் தடை சட்டத்தை நீக்க நிச்சயமாக வலியுறுத்தப்படும் என்றும் தெரிவித்தார். நடுவள்ளுவர், கூடுமலை பகுதிகளை நள்ளிரவையும் பொருட்படுத்தாமல் ஏராளமான பொதுமக்கள் மற்றும் கழகத்தினர் ஆரவாரத்துடன் வானவேடிக்கைகளுடன் எழுச்சிமிகு வரவேற்பு அளித்தனர்.
பூ போடாதீங்க பிளீஸ்.
செந்தாரப்பட்டி, தம்மம்பட்டி பகுதிக்கு வருகை தந்த திரு டிடிவி தினகரனுக்கு அப்பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள், கழகத்தினர் எழுச்சிமிகு வரவேற்பு அளித்தனர். பின்னர் அப்பகுதியில் கூடியிருந்த பொதுமக்களிடையே பேசிய திரு TTV Dinakaran, இந்த துரோக ஆட்சிக்கு முடிவு கட்டிட மாண்புமிகு அம்மாவின் உண்மையான தொண்டர்களால் வழிநடத்தக்கூடிய அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தை நீங்கள் ஆதரிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
தமிழகம் தலைநிமிரவும் இந்த மக்கள் விரோத ஆட்சிக்கு ஒரு முடிவு கட்டவும் மீண்டும் தமிழகத்திலே அம்மாவின் ஆட்சி கொண்டு வர இந்த தேர்தல் முடிவுக்கு பிறகு இங்கே வந்து நீங்கள் கேட்கின்ற இடத்திலே நாம் நமது வெற்றி விழாவை கொண்டாடிவிட்டு செல்வோம் என்கின்ற உறுதியை இந்த நேரத்திலே கூறி விடைபெறுகின்றேன்.
மல்லியக்கரை அருகே வருகை தந்த திரு டிடிவி தினகரனுக்கு பெண்கள் உட்பட ஏராளமான இளைஞர்கள் மலர் தூவியும் பட்டாசு வெடித்தும் எழுச்சிமிகு வரவேற்பு அளித்தனர்.